Sakthi Varahi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கார்த்திகை தீபம் அன்னைக்கு வாராகி அம்மனை எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத பற்றின தலைப்பு தான் இன்னைக்கு. இந்த வருஷம் கார்த்திகை தீபம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே விசேஷம். அதுவும் நம்ம திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலையார் தீபம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளிக்கிழமை வர்றது. அன்றைய தினத்தில் நமக்கு பிரதோஷமும் வர்றதுன்றது மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால நம்ம எல்லோருமே வாராகி அம்மனை வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வரோம் இல்லைங்களா? அந்த வரிசையில இந்த கார்த்திகை தீபத்துக்கு வாராகி அம்பாளுக்கு எப்படி நம்ம என்ன பிரார்த்தனை, அதே மாதிரி என்ன வச்சு வழிபாடு பண்ணலாம், எப்படிலாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நீங்க எப்பவுமே நம்ம எல்லோரோட வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் வர்றது அப்படின்னாலே எல்லோருமே தீபங்கள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறதோ இல்லை வீட்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிறதோ எல்லாமே இயல்பு தான். அன்னைக்கு நீங்கள் வந்து காவி கோலம் போடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா 27 தீபங்கள் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எப்போவுமே வந்து நமக்கு ஒரு கணக்கே இருக்காது வீட்டிலன்னும் போது தீபங்களுக்கு வந்து கணக்கே இருக்காது. ஆனால் குறைந்தபட்சமாக 27 தீபங்கள் நீங்கள் அன்னைக்கு ஏற்றுறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக ஒன்றா இருக்கும். அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு நம்ம பஞ்ச தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா? அதாவது 5 முக தீபம் ஏற்றுவோம். நம்ம வீட்டில் இருக்கிற என்னெல்லாம் விளக்கு இருக்குதோ அதை எல்லாமே அன்னைக்கு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி, அதாவது ஒரு புதன்கிழமை நேரத்திலேயே இந்த வேலையெல்லாம் செஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம் இல்லைங்களா? நம்ம அந்த 6 மணிக்கு தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை மட்டும் பண்ணுங்க இந்த வருஷம். என்ன அப்படின்னா, ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்ல கொஞ்சம் பெரிய மணப்பலகையாக இருக்கட்டும். அது பூஜை ரூமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பூஜை ரூம் இல்லை எங்களுக்கு, நாங்கள் எல்லாமே வந்து ஒரு ஹாலில் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம், எங்களுக்கு இடமே கிடையாது, நாங்கள் ஒரு சின்ன ஷெல்ஃப் தான் வச்சுருக்கோம் அப்படின்லாம் நீங்கள் இருப்பீங்க இல்லைங்களா? ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் ஹால்லையும் வச்சுக்கலாம். நல்ல பெரிய கோலமாக வந்து போட்டுக்கணும். வீடு வந்து அன்னைக்கு நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு நீங்கள் நல்ல ஒரு பெரிய கோலம் போட்டுட்டு நல்லா நடுவில் வந்து ஒரு மணப்பலகை வச்சுக்க போகிறீங்க. மணப்பலகை வச்சுட்டு அதில் ஒரு மஞ்சள் தண்ணியில் வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அதில் வந்து நீங்கள் கோலம் போடணும்.
என்ன கோலம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் போடலாம். அப்படி இல்லை அது இல்லைன்னா தாமரைப்பூ கோலம் போடலாம். தாமரைப்பூ இல்லைன்னா ஸ்ரீம் அப்படின்ற அந்த கோல அச்செல்லாம் இப்போ கிடைக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் வந்து அரிசி மாவை கலந்து அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் வந்து கலந்து நீங்கள் அதை வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போட்டுட்டு அந்த 4 முனையிலையும் நீங்கள் சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் அதை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். அன்னைக்கு விசேஷமான தினமான பிரதோஷமும் வருது. அதே மாதிரி திருவண்ணாமலையார் தீபமும் இருக்குது. அப்படின்றதுனால உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருக்குது, நீங்கள் வந்து எப்பவும் போல் ரெகுலராக நீங்கள் வழிபாடு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சிவலிங்கத்துக்கு முடிஞ்சால் அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லோரு வீட்லேயுமே பிள்ளையார் விக்கிரகம் இல்லாத வீடே கிடையாது. எல்லார் வீட்லேயுமே பிள்ளையார் விக்கிரகம் இருக்கும். இப்போது சமீப காலமாக முருகரோட விக்கிரகங்களும் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. முருகர் இல்லை, என்கிட்ட வேல் தான் இருக்குன்னா வேல் வச்சுக்கலாம். அதனால் பிள்ளையார், முருகர், சிவபெருமான், அதுக்கப்புறமா வந்து வாராகி அம்மன், இவங்க எல்லோருமே சிலை வடிவமாக இருந்தது அப்படின்னா காலையிலேயே அவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எங்ககிட்ட வந்து இதுவே கிடையாது, விக்கிரகமே கிடையாது, ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோவை அந்த மணப்பலகையில் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை என்கிட்ட அதுவுமே கிடையாது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நல்ல புது மண் அகல் தீபம் 5 வாங்கிக்கோங்க. அதுக்கு நல்லபடியாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியது. இன்னொன்று, மொத்தம் நான் 4 சொல்லியிருப்பேன். சிவபெருமான், வாராகிக்கு, அதே மாதிரி பிள்ளையாருக்கு, முருகருக்கு இல்லைங்களா. இன்னொரு தீபம் யாருக்கு நம்ம ஏற்ற போகிறோம் அப்படின்னா நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி குல தெய்வத்துக்கு ஒரு தீபம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது இந்த வரிசைப்படி, அதாவது முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான விளக்கோ இல்லை இப்போ குலதெய்வம் வந்து சில பேர் வந்து வீட்லேயே குலதெய்வத்தோட ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. ஃபோட்டோ இருந்தாக்கா ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இல்லை ஃபோட்டோ இல்லை அப்படின்னாக்கா விளக்கா வந்து வச்சுக்கோங்க. இந்த வரிசைப்படி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா குலதெய்வம் வைக்க போகிறீங்க. குலதெய்வத்துக்கு நம்ம முன்றைய பதிவில் சொன்ன மாதிரி நம்ம அந்த செம்பில் சுத்தமான தண்ணீர் வச்சுட்டு கொஞ்சம் பன்னீரிட்டு, இப்போ முனீஸ்வரர், கருப்பு சுவாமி அந்த மாதிரி காவல் தெய்வம் இருக்கிற குலதெய்வங்கள் இருந்தாக்கா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் விபூதி, சந்தனம், குங்குமம் போட்டு அந்த குடத்தை, அந்த சின்ன செம்பை வந்து நீங்கள் ஒரு பூவை சுற்றி அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து அம்பாள் வந்து குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்க என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள், குங்குமம், சந்தனம் போட்டுட்டு பூ அதில் ஒன்று போட்டுட்டு நீங்கள் சுற்றி நீங்கள் எப்படி அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறீங்களோ பண்ணி வச்சுக்கலாம். இந்த 5 பேரையுமே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணப்பலகையில் வரிசையாக அடுக்கி வச்சுக்க போகிறீங்க. அவங்கவுங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு அகல் தீபம் வைக்க போகிறீங்க. அந்த அகல் தீபத்தில் நீங்கள் நெய் விடலாம், சரிங்களா? வெள்ளிக்கிழமைன்றது அப்படின்றதுனால மகாலட்சுமி அம்சம் பொருந்திய நன்னாளில் நீங்கள் அந்த நெய் தீபம் ஏற்றும் போது நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எப்பவுமே வந்து நம்ம தீபத்துக்கு வந்து எல்லா இதுலேயுமே வந்து நல்லெண்ணெய் தீபம் போடுவோம் இல்லையா? சில பேர் வந்து இந்த கலந்த எண்ணெய்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 5 எண்ணெய் இருக்குது, 3 எண்ணெய் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு வாங்கி நிறைய இதில் விற்குது. அதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரைஸ் பிராண்ட் ஆயில் அப்படின்ற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எல்லாமே வைப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நெய் தீபம் போடலாம். அப்படி இல்லைன்னா நல்லா செக்கில் ஆட்டின தூய நல்லெண்ணெய் வாங்கி நம்ம தீபம் ஏற்றுறது தான் ரொம்ப மிகுந்த சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் நம்ம வீட்டில். சரிங்களா? நம்ம கிரக தோஷங்கள் எது இருந்தாலும் அந்த நல்லெண்ணெய் தீபத்துக்கு வந்து அதிக பலன் உண்டு. அதனால் சில பேருக்கு வந்து குலதெய்வத்துக்காக நம்ம ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இலுப்பை எண்ணெய் ஏற்றலாம். வாராகி அம்மனுக்கும் சரி, நம்ம குலதெய்வத்துக்கு வந்து வசியத்தன்மை கொடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னாக்கா இலுப்பை எண்ணெய்க்கு வந்து முக்கிய பங்கு உண்டு. அதனால் குலதெய்வம்னு வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த இலுப்பை எண்ணெயும் நம்ம தாராளமாக வாங்கி ஏற்றலாம். அதனால் இந்த 5 பேருக்குமே வந்து அந்த 5 தீபங்கள் வச்சுட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு 5 விதமான பழங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கலாம். பொதுவாக நம்ம கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லோரும் வீட்டில் வந்து படையல் போடுற பழக்கம் இருக்கும் இல்லைங்களா? சில பேர் வந்து சாதம் வடித்து நல்ல கூட்டு பொரியல் அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய படையலாக போடுவாங்க. சில பேரோட வழக்கம் வந்து அந்த சக்கரை பொங்கல் நைவேத்தியம். அதனால் அன்னைக்கு வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க வழக்கப்படி செய்ய வேண்டிய படையல் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வருது, அதுக்கு அடுத்த நாள் பௌர்ணமி வருது. இந்த அடுத்தடுத்த இந்த 3 நாட்களும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளி, சனி, ஞாயிறு 3 கிழமையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டதுன்றதுனால இந்த 5ஐயும் வச்சு நீங்கள் வீட்லேயே விளக்கு பூஜை செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் விளக்கு பூஜை தாராளமாக செய்யலாம். ஸோ திருக்கார்த்திகை அன்னைக்கு ஃபுல்லாக எல்லார் வீட்லேயுமே வந்து தீபம் சுடர் வந்து தீபமாக நம்ம திருவண்ணாமலையாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேரோட வழக்கம் அங்கே திருவண்ணாமலை தீபத்தை பார்த்துட்டு தான் எல்லோர் வீட்லேயுமே வந்து அந்த விளக்கு எரியும் இல்லைங்களா? அதனால் அன்றைய தினத்தில் நம்ம பிள்ளையார், குலதெய்வம், அந்த மாதிரி சிவபெருமானுக்கு உண்டான ஸ்தோத்திரங்கள், அதே மாதிரி முருகர். ஏன்னா திருக்கார்த்திகை, ஸோ கார்த்திகை மாசம்ன்றது ஐயப்பனுக்கும் சரி, சிவபெருமானுக்கும் சரி, அதே மாதிரி நம்ம முருகருக்குமே சரி ரொம்ப உகந்த நாட்கள். அதனால இவங்களை எல்லாருமே வந்து வரிசைப்படுத்தி வச்சு அன்னைக்கு நம்ம தீபம் போடுறது, அதுவும் நம்ம வாராகி அம்மனை நினச்சி இந்த 5 தீபம் போடுறது, எல்லா விதமான அனைத்து தெய்வங்களுக்கும் நம்மளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் உங்களால் முடிஞ்சதா 5 விதமான கனிகள் வந்து விற்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கல்கண்டு, இந்த பாதாம், பிஸ்தா, அந்த காஞ்ச திராட்சை, இல்லைன்னா வந்து ஒரு பேரிச்சம்பழம் கலந்து அதில் வந்து நெய் கலந்து நம்ம பஞ்சாமிர்தம் சிம்பிளாக சொல்லலாம். அதை வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அதிக பலனை தரும்.
இந்த 5 தீபத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அதை வந்து அந்த 5 தீபத்துலேயும் போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க. ஒரு ஒரு தீபத்துக்கும் இப்போ குலதெய்வம், இப்போ முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பு சாமி அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நம்ம வேண்டுறோம் இல்லைங்களா. இப்போ முனீஸ்வரர் அப்படின்னா ஓம் முனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் கொஞ்சம் பூவை ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 18 முறை நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 18 முறையோ இல்லை ஒரு 54 தடவையோ இல்லை 108 தடவையோ இந்த மாதிரியான வரிசையில் நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த மாதிரியான வரிசைப்படி, ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள், விசேஷமான நாள் அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் நேரம் வந்து உட்கார்ந்து அந்த பூஜைன்றதை பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விதமான வீட்டில் வந்து அலங்காரம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தீபம் ஏற்றி முடிச்ச உடனே ரொம்ப வேகமாக அந்த கற்பூரத்தை காமிச்சு முடிச்சிட்டாக்கா அன்னைக்கு வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதோட முடிச்சிடுறாங்க. ஆக்சுவல் அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. இவ்வளோ விஷயமா ஒரு முக்கிய முன்னேற்பாடு எல்லாமே பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குறிப்பிட்ட நாள் கூட வழிபாட்டுக்காக தான் நம்ம பண்ணுறோம். நம்மளோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் அது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அதாவது 90% பேர் அதை தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாமே பண்ணுறாங்க, படையல் எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் ஓகே சரி திருவண்ணாமலையில் ஏற்றிட்டாங்க, நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி முடிச்சு கற்பூரம் காமிச்சிட்டா முடிஞ்சு போகுது அப்படின்றது கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாருமே வந்து குடும்ப சகிதமாக தான் இருப்பீங்க, கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாமே இருக்கீங்க அப்படின்னும் போது எல்லாருமே சேர்ந்து இந்த 5 தீபத்தையுமே ஏற்றி உட்கார்ந்து ஒரு ஒரு தெய்வத்துக்கு உண்டான இந்த 5 தீபம் ஏற்றும் போது அந்த ஒளிச்சுடரில் தான் அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ண போறீங்க இல்லையா. இப்போ குலதெய்வம்னா குலதெய்வம் நினச்சிட்டு அவருக்கு வந்து ஒரு 18 முறையை அந்த விளக்கை காமிச்சிட்டு அந்த பூ அந்த ஸ்லோகத்தை போடுங்க. அதுக்கப்புறம் பிள்ளையார் ஸ்தோத்திரம், இந்த மாதிரி சிவபெருமானுக்கு, முருகருக்கு, அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு ஸ்தோத்திரம் போடுங்க. ஸ்தோத்திரம் தெரியல அப்படின்னாலாம் நல்லபடியா பிரார்த்தனை எல்லார் கையிலையும் பூவை கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு ஏதாவது ஒரு கீழே உட்காரும்போது தரையில வெறுமனே உட்காரக்கூடாது. ஸோ பூஜைக்கு உண்டான ஏதாவது ஒரு மனைப்பலகையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கார்பெட் மாதிரியோ அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு எல்லாருமே உட்காந்துட்டு அவங்கவுங்க கையில கொஞ்சம் பூவை கொடுத்து ஃபர்ஸ்ட்டு உங்களோட அவங்கவுங்க வேண்டுதல் என்னவோ மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து பிள்ளையார்கிட்ட போட்டுட்டு அதே மாதிரி ஒரு ஸ்தோத்திரம் பண்ணும்போது எல்லாருமே குடும்ப சகிதமாக உட்காந்து ஒரு ஒரு தெய்வத்துக்கு உண்டான மந்திரம் தெரியல அப்படின்னா இப்போ நிறைய எல்லாருமே யூடியூப் பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஆடியோ எல்லாமே கேட்க முடியும். அதை வந்து கேட்டுட்டு அந்த ஸ்லோகத்தை கேட்டு தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு ஒரு தெய்வத்துக்குமே அதை நினச்சிட்டு நீங்கள் அந்த பூவை சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்னெல்லாம் படையல் செஞ்சுருக்கீங்களோ அதை வந்து பொறுமையாக போட்டுட்டு சுவாமி கிட்ட இதை அந்த நைவேத்தியத்தை வந்து காமிச்சிட்டு சின்னதாக அந்த தண்ணி எடுத்துட்டு நீங்கள் ஒரு 3 முறை சுற்றி அதை போட்டுட்டு பொறுமையாக இந்த தடவை வந்து எல்லாருமே செய்யணும் அப்படின்றத வந்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு வரக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இதை யாருமே தவற விடக்கூடாது. அதனால் இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு எல்லோரோட வீட்டிலும் வந்து ஒரு பிரகாசமான ஒளி என்னால் வந்து அதாவது குறைஞ்சபட்சம் அந்த 27 விளக்கு வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த 5 தெய்வங்களையும் நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா வாழ்வில் வந்து வெற்றி நிச்சயம். அதே மாதிரி உங்களோட வாழ்விலையும் எப்படி திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து உங்கள் வீட்டில் ஒளி இருக்கும், உங்கள் வாழ்க்கையிலும் அதே மாதிரி நல்ல பிரகாசமாக நல்ல ஒளிவட்டத்தோட எப்பவுமே நிறைஞ்ச செல்வம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அனைத்துமே வந்து கிடைக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.